உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆய்போவன், அஸ்ஸலாமு அலைக்கும். அம்பாறை மாவட்ட பெண்கள் வலையமைப்பினுடைய ஏற்பாட்டிலே இந்த வருடமும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்போம் என்கின்ற துணைப்பொருளிலே இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில் ஆரம்பமாகிய இந்த வாரம் டிசம்பர் பத்தாம் தேதி வரையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அதற்கிடைப்பட்ட காலப்பகுதியில் தற்காலத்திலும் பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் இருக்கிறது, துஷ்பிரயோகங்கள் நடக்கிறது என்பதை வலியுறுத்தக்கூடிய விதமாகவும் அவற்றை தடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய விதமாகவும் மக்களை தெளிவூட்டக்கூடிய முயற்சியிலே இறங்கியிருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் பொதுமக்களிடம் தற்காலத்து நிலைமை தொடர்பாக கேட்டறிந்து வருகிறோம். எனவே இன்றைய நாளிலும் எங்களோடு ஒருவர் இணைந்திருக்கிறார். அவரிடமும் சில விடயங்களை கேட்டு அறியலாம். இந்த காலத்துல அம்மா ஆஹ் கூடுதலாக பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆஹ் எந்த ஒரு பாராபட்சமும் இல்லை, அவங்களுக்கு துன்பம் இல்லை அல்லது துஷ்பிரயோகங்கள் நடக்கலன்னு சொல்லி சொல்லப்படுது. நீங்க ஆஹ் எப்படி பாக்குறீங்க? பெண்களுக்கு எதிராக கஷ்டங்கள் இருக்குதா?
கஷ்டமாண்டா எனது கணவர் சின்ன வயசுலேயே பிள்ளைகளை விட்டு எங்களை விட்டு பிரிஞ்சிட்டார். பிரிஞ்ச காரணத்தால் நான் பிள்ளைகளை பெரும் பொம்பளையா இருந்து பெரும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்து இருக்கேன். இவர் சொன்னால் இந்த கணவர் போகிற இடமெல்லாம் கல்யாணம் தான் முடிப்பார். முடிச்சு முடிச்சு சுதந்திரம் இருக்கிறதால எனக்கு பெரும் கஷ்டம். ரெண்டு ஒரு பிள்ளைகள் ஓயல் படிக்க, ஒரு பிள்ளைய படிச்சுட்டு
நீங்க தனியாக உங்களோட பிள்ளைகளை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு வாரீங்க.
ஓ கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு இருக்கேன். ஆம்பளை உதவி இல்லாமல் கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு இருக்கிறேன்.
பொதுவாக ஆஹ் இந்த காலகட்டத்திலே திருமணம் முடித்து விட்டு செல்லக்கூடிய ஆண்கள், அதாவது கணவன் மாறினுடா கணவன் மாறினால் பொதுவாக இந்த பிள்ளைகளை வளர்ப்பதில் தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தை முன்னடத்தி செல்வதிலே மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக தற்போதைய வாழ்க்கை சுமையிலும் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பெண் தலைமைத்துவம் தாங்கக்கூடிய குடும்பத்திலே பிள்ளைகளை கற்பித்து அவர்களை ஆளாக்கி உருவாக்கி எடுப்பதற்கு மிகப்பெரிய கஷ்டத்தை பட வேண்டியிருக்கிறது. எனவே அம்மா சொன்னது போல அவருடைய வாழ்க்கை அனுபவத்திலே ஆஹ் அவருடைய கணவர் அவரை விட்டு சென்றதன் காரணமாக அவருடைய பிள்ளைகளை கஷ்டப்பட்டு இன்று வரையில் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்றும் படிக்கிறாங்க உங்களோட பிள்ளைகள், அப்படித்தானே?
ஓ மனுஷால் ஓதி படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு ஆள் ஓயல், ஒரு ஆள் ஏ.
எதிர்காலத்துல அவங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதே போல அவங்களோட கஷ்டங்கள் தீர்றதுக்கும் நாங்க இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆமா.
எனவே இது போல பல அஹ், இன்னல்கள் இன்றைய காலகட்டத்திலும் பெண்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருபத்தோராம் நூற்றாண்டு பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்கிறோம், பெண்கள் இல்லாமல் இந்த உலகம் இல்லை என்று சொல்கிறோம். ஆனாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், துஷ்பிரயோகங்கள் இன்று வரையில் தொடர்வது என்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே மனதளவில் நாங்கள் மாற வேண்டும் என்பதனைத்தான் இதுவும் சொல்கிறது.